அப்பா அப்பா, என்ன இங்க பாருங்க, எனக்கு ஒரு மொபைல் ஃபோன் வேணும்பா.
என்ன, உனக்கு மொபைல் ஃபோன் வேணுமா? படிக்கிற வயசுல உனக்கு ஃபோன் எதுக்கு?
அப்பா அப்பா, ப்ளீஸ் பா, எனக்கு ஃபோன் வாங்கி கொடுங்க. எங்க டீச்சர் தான் சொன்னாங்க, ஹோம்வொர்க் பண்றதுக்கு ஃபோன் முக்கியமா தேவைன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லப்பா, ஆன்லைன் கிளாஸ் கூட வைப்பாங்களாம். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார்கிட்டயும் ஃபோன் இருக்கு.
என்ன, நீ ஹோம்ஒர்க் பண்ண போறியா? நீ வீட்ல தூங்குறதையே தானே ஹோம்ஒர்க்கா பார்த்துக்கிட்டு இருப்ப. அப்புறம் எதுக்கு உனக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கிருந்து போ.
அப்பா அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா. நீங்க வாங்கி மட்டும் கொடுங்கப்பா. நான் எப்படி படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறேன்னு பாருங்கப்பா. நீங்களே பாப்பீங்க பாருங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, வாங்கி கொடுங்கப்பா. மாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்கப்பா.
சரி, வாங்கி தாரேன், பார்க்கறேன். உன் வண்டவாளத்தை வாங்கி தந்ததுக்கு அப்புறம் நானும் பார்க்க தானே போறேன். மார்க் மட்டும் கம்மியா எடு, அப்புறம் இருக்கு உனக்கு. அப்புறம் இதையும் கேட்டுக்க, நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முழு மனசோடையும் முழுமையாவும் செய்யணும். அதுக்காக உழைக்கணும், புரியுதா?
ஐயா, நீங்க தான் என் செல்ல அப்பா, தங்க அப்பா, சூப்பர் சூப்பர் அப்பா. நான் இப்பவே போய் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்ல போறேனே. ஓய், ஜாலி ஜாலி ஜாலி, எனக்கு புது ஃபோன் வரப்போகுது, ஜாலி ஜாலி.
எல்லாம் கால கொடுமடா சாமி. இப்ப ஸ்கூல்லையே போனை அலோ பண்ணிட்டாங்களா? அந்த காலத்துல நாங்கெல்லாம் வெளியில தெருவுக்கு போய் ஓடி பிடிச்சி ஓனா அடிச்சு நாங்க விளையாண்ட வாழ்க்கைலாம் சொர்க்கம். இப்பத்திய பிள்ளைங்களுக்கு சொன்னாலும் புரியாது. ஒத்த ரூமுக்குள்ள ஒரு ஃபோனுக்குள்ள முடங்கி கிடக்குதுங்க. ஷபா, இப்பவே கண்ணை கட்டுதே. நண்டு சிண்டெல்லாம் வந்து ஃபோனை கேட்டுட்டு போகுதே. நான் இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க போறேனோ.